அமைத்த அருட்பெரும் ஜோதி.
மண்ணிடை சத்தர்கள் வகை பலபலவும் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்கரு உயிர் தொகை வகை வெறி பலவான் கொள அமைத்த அருட்பெரும் ஜோதி.
மண்ணினில் பொருள்வள வகை விரு வெவ்வேறு அந்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணுரு நிலைபல வகுத்ததில் செயல்பல அன்னுற அமைத்த அருட்பெரும் ஜோதி.
மண்ணிடை பக்குவம் வகுத்ததில் பயன்பட அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணியல் பல பல வகுத்ததில் பிறவும் அன்னுற அமைத்த அருட்பெரும் ஜோதி.
நீரினில் தன்மையும் நிகழும் ஒழுக்கமும் ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
நீரினில் பசுமையை நிறுத்தியதில் பல அருற வகுத்த அருட்பெரும் ஜோதி.
நீரிடை பூவியல் நிகழுரு திரவியல் ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
நீரினில் சுவைநிலை நிறைத்ததில் பல்வகை ஆறுற புரிந்த அருட்பெரும் ஜோதி.
நீரினில் கருநிலை நிகழ்ச்சிய பற்பல ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
நீரிடை நான்கியல் நிலவித்ததில் பல ஆர்தர வகுத்த அருட்பெரும் ஜோதி.
நீரிடை அடிநடு நிலையுற வகுத்தடல் ஆர்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
நீரிடை ஒளியியல் நிகழ்பல குணையல் ஆர்தர வகுத்த அருட்பெரும் ஜோதி.
நீரிடை சக்திகள் நிகழ்வகை பலபல ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
நீரினில் சத்தர்கள் நிறைவகை உறைவகை ஆர்தர புரிந்த அருட்பெரும் ஜோதி.
நீரிடை உயிர்வள நிகழுரு பொருள்பல ஆரூர அமைத்த அருட்பெருஞ்சோதி.
நீரிடை நிலைபல நிலையுறு செயல்பல ஆர்குல வகுத்த அருட்பெரும் ஜோதி.
நீரியல் பலபல
நீருரு பக்குவ.
பயன்பல ஆரூர
அது மெதுவாக தான் வேலை செய்யும். இதுதான் நல்லா வேலை செய்யுங்க. நீரியல் பல பல நிறைத்ததில் பிறவும் ஆர்தர புரிந்த அருட்பெரும் ஜோதி.
தீயினில் சூட்டியல் சேர்ந்தர செலவியல் ஆதர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
தீயினில் வெண்மை திகழியல் பலவாயுற வகுத்த அருட்பெரும் ஜோதி.